குடியரசு தினத்தை முன்னிட்டு நெல்லை மாவட்ட தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மேலப்பாளையம் மஸ்ஜிதுல் அக்ஷா கிளை மற்றும் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைந்து நடத்திய இரத்த தான முகாம் மேலப்பாளையம் பிறை நகரில் நடந்தது. முகாமிற்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்ட தலைவர் மசூத் உஸ்மானி தலைமை வகித்தார். மஸ்ஜிதுல் அக்ஷா கிளை நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். நெல்லை மாநகர உதவி கமிஷனர் சதீஷ்குமார் இரத்த தானம் செய்தவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கினார். முகாமில் மாவட்ட செயலாளர் அன்சாரி, மாவட்ட பொருளாளர் உமர் முகைதீன், மாவட்ட துணை செயலாளர்கள் சிராஜ், பாசித், அஸ்ரப், கிளை தலைவர் சித்திக், செயலாளர் ஹாஜா, பொருளாளர் யூசுப், துணைத் தலைவர் மௌலானா, துணை செயலாளர் அகமது சாஹிப் ஆகியோர் பங்கேற்றனர். ஏற்பாடுகளை மாவட்ட மருத்துவர் அணி செயலாளர் கோட்டூர் சாதிக், தொண்டரணி செயலாளர் ஷேக் அப்துல்லா ஆகியோர் செய்திருந்தனர். கிளை தலைவர் மௌலானா நன்றி கூறினார்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மற்றும் அரசு மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்த தான முகாம் 75வது இந்திய குடியரசு தினத்தை முன்னிட்டு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் அக்ஸாவுடைய கிளை சார்பாக இன்று துவக்கப்பட்டு சுமார் ஒரு 50க்கு மேற்பட்டோர் இரத்த தானத்தை வழங்குவதற்கு வந்திருக்கின்றார்கள். இஸ்லாம் பிறர் நலம் நாடக்கூடிய மார்க்கம். அத்தீனு அன் நசீஹா, பிறர் நலம் நாடுவதே இஸ்லாம் சொல்லக்கூடிய போதனை. அதன் அடிப்படையாக நாம் இந்த முகாம்களை வருடந்தோறும் குடியரசு தினம், சுதந்திர தினம் இது போன்ற தினங்களில் எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் இரத்தத்தை தானமாக வழங்குகின்றார்கள். அதே போல அவசர இரத்த தானம் இதுவும் நாங்கள் டெய்லி என்ன செய்கிறோம், அரசு மருத்துவமனைக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் எங்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படை தான். அந்த அடிப்படை மூலமாகவே நாம் இந்த இரத்த தானத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். இதில் இஸ்லாம் சொல்லக்கூடிய படிப்பனைகள் பிறருடைய நலத்தை நாட வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோளாக நாங்கள் அனைவர்களும் அதில் என்ன செய்கிறோம், ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய அனைத்து போதனைகளும் எங்களுக்கு நாளை மறுமையிலே இறைவன் தரக்கூடிய வெகுமதியே பிறருடைய அன்பையும் நேசத்தையும் பெற்றுத்தரக்கூடிய காரியங்களில் நீங்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால் நாங்கள் இந்த மாதிரி இரத்த தானமும் அதே போல மருத்துவ உதவிகள், ஆம்புலன்ஸ் சேவைகள் இது போன்ற பல்வேறு செய்திகளை இந்த ஜமாத் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செய்து கொண்டிருக்கிறது. இந்த தமிழ்நாடு மட்டுமல்லாமல் வளைகுடா நாடுகளிலும் கேரளாவிலும் மற்ற அனைத்து இடங்களிலும் இந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அவசர இரத்த தானம், இரத்த தான முகாம்களை செய்து கொண்டிருக்கிறது. எல்லா புகழும் இறைவனுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். நன்றி.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.